இன்னும் கழிச்சு போட்டு போகலாம், எப்படியும் நடத்தலாம் என்றது யார் சொன்னது? சட்டம். லொரியில் கொண்டு போய் கள்ள மார்க்கெட்டில் விற்கிறார்களே, ஆளும் வர்க்கம் இப்படித்தான் காய்க்கும். இரவில மேனேஜர் வாரார், உப்பு 1 கிலோவோ அரை கிலோவோ யாரோ கொண்டு போயிருக்கலாம், பிடிபட்டிருக்கலாம், நிறுத்தப்பட்டிருக்கலாம். பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டு நடத்தப்பட்டிருக்கிறார்கள். இது ஊழல் இல்லையா? இது மோசடி இல்லையா? இப்படி இதெல்லாத்தையும் இந்த ஊழல் மோசடியை வச்சுக்கொண்டு ஒரு தொழிலாளி ஒரு 1/4 கிலோ உப்பை கொண்டு ஒரு சிரேஷ்ட அதிகாரி இந்த வீட்டில் வீட்டு வேலை செய்தவன், வீட்டு வேலை செய்ய இங்கே உப்பளத்துக்கு அவருக்கு சம்பளம் விழுது. இது இந்த ஆணையிறவு உப்பள தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட இன்றைக்கு 6வது நாட்களாக இந்த உப்பளத்துக்கு முன்னால் நின்று மக்களது கவன ஈர்ப்பு போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். இவர்களின் இந்த கோரிக்கை நியாயமானது என்ற அடிப்படையில் நாங்களும் அவர்களது போராட்டத்துடன் நின்று அவர்களுக்கு கை கொடுக்கிறோம். இந்த போராட்டத்துக்கு இது வெறும் இந்த தொழிலாளர்களின் பிரச்சனை மட்டுமில்லை, இது இந்த சமூகத்தின் பிரச்சனையாக எல்லாரும் பார்க்கணும். ஏனென்றால் ஆயிரக்கணக்கான கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய இவர்களுக்கு ஒரு வாழ்வாதார தொழில் வாய்ப்பாக இந்த ஆணையிறவு உப்பளம் இருந்து வந்திருக்கின்றது. ஆனால் இப்போது ஒரு குறைஞ்சது ஒரு 150-200 பேர்களுக்கு கூடி நிரந்தரமான தொழில் வாய்ப்பை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்க கூடி இயலாத நிலையில் இந்த நேஷனல் சால்ட் லிமிடெட் என்று சொல்லி தேசிய உப்பு நிறுவனம் இருக்கின்றது. அப்போ இது ஒரு அநியாயமானது. ஏனென்றால் பல வருஷங்களுக்கு முதல் ஆயிரக்கணக்கான பேருக்கு தொழில் வாய்ப்பு கொடுத்த கிட்டத்தட்ட 1000 ஏக்கர் நிலப்பரப்பில் உப்பு உற்பத்தி செய்யப்படுற இடத்துல இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு நிரந்தரமாக 200 பேரை கொடுக்க முடியாதால் அப்புறம் என்னத்துக்கு இந்த உப்பளம் இந்த இவ்வளவு பெரிய நிலப்பரப்பில் செயல்படுத்தப்படணும் என்றதுதான் பொதுவாக எல்லாரது கேள்வி. இது உண்மையிலேயே இதை அபிவிருத்தி செய்து உப்பு உற்பத்தியை நாட்டில் அதிகரிக்கிறதுக்கு சரியான இது தொடர்பாக ஆற்றல் உள்ளவர்கள் எல்லாரையும் வெளியே அனுப்பி போட்டு உப்பு தொடர்பாக எந்த ஆற்றலும் இல்லாதவர்களுக்கு நிர்வாகத்தை கொடுத்து அந்த நிர்வாகத்தினர் இந்த தொழிலாளர்களை மனிதர்களாக மதித்து நடத்தாமல் இந்த உப்பு உற்பத்தியில் மிகப்பெரிய பின்னடைவையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பாக அவர்கள் அப்பப்போ குரல் கொடுத்தும் குரல் கொடுத்தவர்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள், புதியவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். புதியவர்கள் வந்த வழிமுறையும் தவறானது. சில அரசியல் செல்வாக்குள்ளால வந்தவர்கள், தொழிலாளர்கள் வந்தவர்கள் இன்றைக்கு சூப்பர்வைசராகவும் பெரிய பெரிய கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராகவும் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இப்போ உள்ள முகாமையாளர் நிர்வாகம் வந்து அவர்களுக்கு துதிபாடக்கூடியவர்களை அவர்கள் வச்சிருக்கார்கள். ஆகவே இந்த தொழிலாளர்கள் பல குற்றச்சாட்டுகளை 10 வருஷமாக தொடர்ந்து வேலை செய்யும் தொழிலாளர்கள் தான் இங்கே இருக்கிறார்கள்.
இந்த இடத்துல நாங்கள் ஒரு கேள்வி ஒன்று உங்கள் மேல வைக்கிறோம்.
நீங்கள் கூறுகிறீர்கள் 10 வருடமாக அவர்கள் இந்த சேவையில் இருக்கிறார்கள் என்று சொல்லி, அல்லது இந்த பணியில் இருக்கிறார்கள். அவர்களாலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது, இதில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றவர்கள் எல்லோரும் வந்து பருவகால ஊழியர்கள் என்று சொல்லி.
பருவகால ஊழியர்கள் என்ற ஒரு டைட்டில் இருந்தாலும் நான் சொல்றேன்னா பருவகால ஊழியர்கள் தேவை. ஏனென்றால் முந்தி பல வருஷங்கள் 30 வருஷத்துக்கு முதல் கிட்டத்தட்ட 1500 பேர் நிரந்தரமாக வேலை செய்த காலத்தில் 600 பேர் அளவில் பருவ காலத்திலிருந்து உடப்பிலிருந்து கொண்டு வந்து வேலை செய்யப்பட்டார். உற்பத்தி கூட பருவகாலம். நான் சொல்றேன் என்னென்றால் இந்த பெரிய பிரதேசத்தில் இவர்களை தொடர்ந்து அனுபவம் உள்ள தொழிலாளர்களை ஏன் பருவகால ஊழியர்களாக வச்சுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். பருவகால ஊழியர்கள் என்றால் என்னவும் காய்ச்சி போட்டு போகலாம், எப்படியும் நடத்தலாம் என்றது யார் சொன்னது? சட்டம். இவர்களுக்கு இபிஎஃப் கட்டுறார்கள், இடிஎஃப் கட்டுறார்கள், இவர்களுக்கு தொழில் திணைக்களத்தின் உத்தரவாதம் இருக்கணும். திணைக்களத்தின் சொல்லும் போதுதான் அவர்களுக்கும் தொழில் திணைக்களம் இப்பதான் 2 நாளைக்கு முதல் வந்து தான் அறிவுரைகள் சொல்லி போட்டு போயிடும்.
பருவகால ஊழியர்களுக்கு எந்த அடிப்படையில் அவர்களுக்கு இபிஎஃப் வரும்?
இல்லை, அதான் சொல்றேன், அவர்கள் இடிஎஃப் கட்டின ஆதாரம் அவர்கள் பேசிலிப்ப வேண்டி பாருங்க. அவர்கள் இடிஎஃப் எனக்கு தெரியல, பருவகால ஊழியர்களோ எல்லாரும் பருவகால ஊழியர்கள். அப்போ உலக உப்புகளை இப்ப கொண்டு போறார்களே, லொரியில் கொண்டு போய் கள்ள மார்க்கெட்டில் விற்கிறார்களே, அதெல்லாம் யார் எந்த ஊழியர்களால் உருவாக்கப்பட்டது? அப்ப அவர்களுக்கு நிரந்தரம் வேணுமென்றதுதான் நான் சொல்றேன்.
இதுல 2 கேள்வி இருக்கு ஐயா. எப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த உப்பளத்திலே பணிபுரிகிற ஒரு பணியாளரும் உப்பை திருடியதாக ஒரு முறைப்பாடு இருக்கிறது. அதே மாதிரி எங்களுடைய ஊழியர்கள், அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற எங்களுடைய மக்களும் இந்த உப்பு திருடினவர்களாக என்ற ஒரு பேர் இருக்கிறது.
இல்லை, இதுதான் எப்பயும் வந்து இந்த முதலாளி வர்க்கம், இந்த ஆளும் வர்க்கம் இப்படித்தான் காய்க்கும். ஒரு தொழிலாளர் போராட்டத்தை கொச்சப்படுத்தி நசுக்கிறதுக்காக இப்படியான குற்றச்சாட்டுகளை. உப்பு போயிருக்கலாம், உப்பு 1 கிலோவோ அரை கிலோவோ யாரோ கொண்டு போயிருக்கலாம், பிடிபட்டிருக்கலாம், நிறுத்தப்பட்டிருக்கலாம், அது இல்லை இஷ்யூ. அதை விட இவர்கள் 1000 கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. இப்ப எனக்கு நேற்று ஒரு நம்பகரமான தகவல், இங்கிருந்து லொரியில ஏற்றப்பட்ட இது உரிய இடத்துக்கு போய் சேர்றதுக்கு முதல் வெளியால 3 மூட உப்பு 10,000 ரூபாய்க்கு கொடுக்கப்பட்டு கொண்டுதான் போகுது. இதெல்லாம் யார்? இது ஊழல் இல்லையா? இது மோசடி இல்லையா? இங்க இருந்து அனுப்புறா சீல் பண்ணி அனுப்பணும், சீல் பண்ணி அனுப்பணும். இது வெளியால். அப்ப இது இங்க உள்ள நிர்வாகத்தில் உள்ளவர்களுக்கும் வெளியால உள்ள உப்பு புரோக்கர்களுக்கும் உள்ள கள்ள கடத்தல்.
இன்றைய காலையிலுமே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்கள், ஒரு அக்கா வந்து தான் சொன்னதாகவும், இங்கே உப்பளத்திலிருந்து ஒரு அடிமட்டமான விலைக்கு உப்பு கொள்வனவு செய்து கொண்டு தன்னிடம் வந்து கருவாட்டுக்காக அதிக கூடிய உப்பு விலைக்கு விற்பதாக.
தொலைபேசி இலக்கத்தோட கதைக்கும் போது அவற்றை தொலைபேசி துண்டிக்கப்பட்டிருக்கு. இப்ப அவர் ஏற்கனவே அந்த ஒரு கருவாட்டு தொழில் செய்யும் ஒரு ஒரு நபரிடமிருந்து கமிஷனுக்கு இங்க குறைஞ்ச விலையில வேண்டி அவருக்கு வித்து கொண்டிருந்தார். இப்படி இதெல்லாத்தையும் இந்த உலக மோசடியை வச்சுக்கொண்டு ஒரு தொழிலாளி ஒரு 1/4 கிலோ உப்பை கொண்டு போனதை வச்சுக்கொண்டு இவ்வளவு பேரும் கள்ளர்கள் என்று சொல்லி முத்திரை குத்துறது புல. அவர்களுக்கு பின்னால் நியாயமான கோரிக்கை. இந்த என்ன தொழிலின் இப்போது விபத்துக்குள்ளானவர்கள் இதில் இருக்கணும். அவர்களுக்கு ஒரு பெனடோல் கூடி கொடுக்குறதுக்கு இந்த நிறுவனத்திட்ட ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இல்லை. அப்ப தங்களுக்குள்ள ஏராளமான தவறுகளை வச்சுக்கொண்டு இந்த மம்பட்டி புடி கொண்டு போயிட்டார், உப்பு கொண்டு போயிட்டார் என்று குற்றம் சாட்டுற இல்லை. இவர்கள் கொண்டு போயில்லைன்றது யாருக்கு தெரியும்?
எங்களுக்கு
இரவுல மேனேஜர் வாரார், போறார், லொரி போகுது, எந்த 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 உரிய நடைமுறைகளும் பின்பற்றப்படாமல் லொரி போகுது. 30,000 கிலோ போறதுன்னு சொல்லப்படுது. 25,000 கிலோக்கு பில் போட்டுட்டு 5,000 கிலோ கள்ள மார்க்கெட்டில் விற்றால் யார்? அது அது தவறு இல்லையா? அது என்ன உத்தரவாதப்படுத்த முடியும்?
என்ன தேவைக்காக இரவிலே லொரிகள் வெளியில போகிறது?
அப்படி ஒரு காலம் நடைமுறையில் சனி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு காலம் இந்த உப்பளத்தில் நடைமுறையில் இப்போதான் நடக்குது. கேட்டால் உப்பு நாடு முழுக்க தட்டுப்பாடு இருக்கின்ற ஒரு சாட்டை சொல்லப்படுது. அப்படி என்றால் அது உரிய நடைமுறையில கொண்டு செல்லப்படணும். உப்பு ஏன்னா உப்பு ஒரு லொரியின் கொள்ளளவை விட மேலதிகமாக ஏற்றப்பட்டு உப்பு வெளியால் இறக்குமதி இறக்கி விற்கிறார்கள் என்று சொல்லி குற்றச்சாட்டு இருக்கு. அப்ப இது என்னென்றால் இப்ப தொழிலாளர்கள் சொல்றேன், நான் காலமே அவர்கள் சொன்னேன், இது அவர்களின் குற்றச்சாட்டு ஒரு நியாயமான ஒரு நீதியான நடுநிலைமையான ஒரு விசாரணை நடத்தப்பட்டால் இந்த தொழிலாளர்கள் உங்க நடந்த களவுகளை வந்து அவர்கள் சாட்சியாக சொல்ல தயாராக இருக்கிறார்கள். இதை நடத்துறதுக்கு வக்கில்லாமல் உப்பும் அம்பட்டி புடி கதை கதைச்சு கொண்டு இந்த போராட்டத்தை நசுக்க பார்ப்பதும் கொச்சப்படுத்த பார்ப்பதும் தவறு.
தங்களுடைய பெரிய பிழைகளை மறைப்பதற்காகவே எங்களுடைய ஊழியர்களுடைய சிறிய பிழைகளை முன்னெடுத்து வருகிறார்களா?
இல்லை இல்லை, இது இப்போ நாங்கள் ஒரு பெரிய பெரிய ஒரு அளவில் தொழிலாளர் நடக்கும்போது ஒன்று ரெண்டு தவறுகள் நடக்கலாம். அது ஒட்டு மொத்தமாக இவர்கள் எல்லாருடைய தவறாக சித்தரிப்பது பிழை. தவறு யாரை விட இல்லை, எல்லா மட்டத்திலையும் இருக்கின்ற அரச உயர்மட்டம் அமைச்சர்கள் இருந்து கீழே ஒரு ஒரு பணியாளர் மட்டும் பிரச்சனைகள் இருக்குதானே அரச திணைக்களங்கள்ல. இது யார் மறக்கிறது? அதுகளை கண்டுபிடிச்சு நீங்கள் அதுக்குரிய நடவடிக்கை எடுங்க. இப்ப இதுக்குள்ள எவ்வளவு தவறு விட்டவர்கள் எல்லாம், அதாவது ஒரு ஊழியர் இந்த ஒரு சிரேஷ்ட ஊழியரின் வீட்டுல ஒரு மாசம் வேலைக்கு செய்யிருக்கா, சம்பளம் இங்க விழுது. ஒரு சிரேஷ்ட ஊழியர்கிட்ட வீட்டுல இங்க உப்பளத்துல வேலை செய்த ஒரு லேபர் தொழிலாளி, அவ சொல்லப்படுது இப்போ அவ சூப்பர்வைசர் உண்டு.
இந்த ஆனையிறவு உப்பளத்துல
ஒரு லேபர் தொழிலாளி தான் ஜாப் டைட்டில், பதவி நிலை.
அப்ப அவ சில காலத்துக்கு முதல் ஒரு சிரேஷ்ட அதிகாரி இந்த வீட்டில் வீட்டு வேலை செய்தவா. வீட்டு வேலை செய்ய இங்கே உப்பளத்துக்கு அவங்க சம்பளம் விழுது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கு தெரியும். நாங்கள் உதவி இல்லாத தூக்கி பிடிக்க இல்லை. இப்ப எங்களுக்கு நியாயமான கோரிக்கை இப்படிதான் கேட்கிறோம். வாதம் பிறகு நாங்கள் இதுபோல சுட்டி காட்டுவோம். ஆதாரங்கள் இவர்கள்ட்ட கேட்கும் போது அவர்கள் சொல்லுவார்.
இந்த இப்ப சில இப்ப இங்க வேலை செய்து ஓய்வு நிலை பெற்ற பழைய ஆட்கள் இருக்கிற அனுபவம் உள்ளவர்கள் கூறி வருகிறார்கள். எப்படி என்று சொன்னால், நாங்களும் இது சம்பந்தமாக நிறைய வீடியோக்களை பதிவேற்றி வருகிறோம். அந்த வகையிலே கூறி வருகிறார்கள், இந்த பிரச்சனை ஒரு சின்ன பிரச்சனை, இந்த முகாமைத்துவம் சரியாக செயல்பட்டால் இவர்களுக்கு ஒரு தீர்வு உடனடியாகவே எடுத்திருக்கலாம் என்று கூறி வருகிறார்கள்.
அதுதான் சின்ன பிரச்சனையை ஒரே நாள்ல தீர்க்காமல் இன்றைக்கு 6 நாளா இவர்களை அவன் தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு தள்ளினது இந்த நிர்வாகம். வந்து உண்மையிலேயே இந்த நேஷனல் சால்ட் லிமிடெட்டுக்கு மேல ஒரு போர்டு இருக்கு, போர்டுக்கு ஒரு சேர்மன் இருக்கிறார். அதுக்கு மேல இது ஒரு கைத்தொழில் அமைச்சு கீழே வருது, அமைச்சரா சுனில் ஹந்துநெத்தி இருக்கிறார். அப்ப இந்த அரசாங்கம் சொல்லுது, நாங்கள் எப்பயும் தொழிலாளர்கள் பக்கம், நாங்கள் எப்பயும் உழைக்கும் மக்களின் பக்கம் என்று. இன்றைக்கு உழைக்கும் மக்கள் 6 நாளாக தொழில் இல்லாம இந்த வெயில்ல போராடி கொண்டிருக்க ஏன் இந்த உழைக்கும் மக்களை கௌரவப்படுத்துறேன்னு சொல்ற அரசு இதுல உடனடி நடவடிக்கை எடுக்க இல்லை. உடனடி நடவடிக்கை எடுக்க வேணும். உடனடியாக முறைப்பாடு வந்தால், ஒரு அரச நிர்வாக கட்டமைப்பில் முறைப்பாடு வந்தால் உடனடியாக யார் மீது குற்றஞ்சாட்டப்படுவதில் அவர்களை தற்காலிகமாக இடைநிறுத்தி ஒரு புதிய ஆளை கொண்டு வந்து சுயாதீனமான விசாரணை செய்து தீர்ப்பு வழங்குறது தான் ஒரு அரச நடைமுறை. ஆனால் இன்றைக்கு 6-7 நாளாக இவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். உலகம் முழுக்க ஊடகங்கள் எல்லாம் இவர்களது கோரிக்கை தொடர்பான கருத்துக்கள் வந்திருக்கு. ஏன் அரசுன்ற காதுக்கு மட்டும் இது போயில்லை? அரசு என்ன நினைக்குது? இந்த ஃபேக்டரியை இங்கே இல்லாமல் ஆக்கி இங்கே உள்ள தமிழ் மக்களுக்கு தொழில் வாய்ப்பை இல்லாமல் ஆக்க வேணும்னு நினைக்குதா? மேடைக்கு மேடை இங்கே வந்து தேர்தல் பரப்புரையில நாங்கள் ஆயிரக்கணக்கான பேருக்கு தமிழ் மக்களுக்கு தொழில் வாய்ப்பு கொடுக்க போறோம், தொழில் நிறுவனங்களை கொண்டு போறோம் என்று சொல்ற அரசு இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு உப்பளத்தை சரியா இயக்கி இந்த பகுதியிலே முன்னு வேலை செய்த ஏராளமான பழைய ஆட்கள் எல்லாம் இருக்கிற அவர்களுடைய அனுபவங்களை பெற்று எப்படி உற்பத்தியை பெருக்கி ஆயிரக்கணக்கான தொழில் வாய்ப்பை இயங்குறதை இன்னும் பலப்படுத்த புதுசாக கொண்டு வர்றதுக்கு காலம் செல்லும். அதை நாங்கள் உடனே கேட்கல. இயங்குவதை சிறப்பாக செய்தால் ஆயிரக்கணக்கான பேருக்கு தொழில் கொடுக்கலாம். இவர்களை பருவகால ஊழியர்கள் என்று வச்சிருக்க வேண்டிய என்னட்டு பருவகாலத்தில் இவர் வேலை செய்ய முடியும்? ஒரு மாசத்துல 5 நாள் 10 நாள் வேலை செய்து கொண்டு 20 நாள் பட்டினி கிடக்கிறதா? ஏன் உங்க 7 பேர் வேலை பருவகால ஆக்கள் அவர்கள் இன்றைக்கு நிலம் 30 நாளும் வேலை செய்யணும். எப்படி? ஏனென்றால் அவர்களின் தவறுக்கு ஒத்து போறபடியாக கொஞ்சம் பேர் அவைகளோட கூஜா பிடிச்சோன்னு இருக்கணும். இவையல் கூஜா பிடிக்கல, அதுதான் இவையல் கோபம். இவையல் இவைகளுக்கு சுய கௌரவம். பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டு நடத்தப்பட்டிருக்கிறார்கள். கொஞ்ச காலத்துக்கு பொறுக்கலாம், தொடர்ந்து பொறுக்க முடியுமா? அது எப்படி எங்கட சமூகம்?
ஐயா, இறுதியாக ஒரு கேள்வி ஐயா. மக்கள் சேவகர்கள் என்று சொல்லி கூறி தருகிற கொஞ்சம் அரசியல்வாதிகள், இது மக்களுடைய தேவை கருதி இன்றைய 6வது நாளாகவும் இந்த இடத்திலே நீங்கள் நான் நினைக்கிறேன் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கீங்க ஒவ்வொரு நாளும் நினைக்கிறேன். மற்ற அரசியல்வாதிகள் இந்த இடத்தில் சமூகம் தராத காரணம் என்ன?
நான் இதுல அரசியலை கொண்டு வர விரும்பல. நான் அரசியல் தரப்பா இருக்கிறேன்.
இல்லை, அரசியல் மக்களுக்கான அரசியல் தானே.
நான் இந்த பிரதேசத்தை
எங்களுடைய, நானும் ஒரு மக்களாகத்தான் கூறுகிறேன் ஐயா, எங்களுடைய வாக்குகள் ஒவ்வொன்றும் மக்களுடைய நலனுக்காகவே உங்களுக்கு இடப்பட்டிருக்கிறது.
இல்ல, இப்ப என்னென்றால் அந்த மக்கள் அளித்த நம்பிக்கைக்கு அது கொஞ்சமா இருக்கலாம், கூடவா இருக்கலாம். அந்த மக்களுக்காக நான் இருக்கேன். இது கிட்டத்தட்ட என்னோட சொந்த பகுதி மாதிரி, இந்த மக்கள் எனக்கு சொந்தக்காரர் மாதிரி. ஆகவே நான் நினைக்கிறேன் என்னென்றால், அரசியல்வாதிகளுக்கு தீவிரம் தேர்தல் முடிஞ்சு இனி 5 வருஷத்துக்கு பிறகு 4 வருஷத்துக்கு பிறகு தேர்தல் வரும். இப்போ போய் எந்த சனமும் எங்கட மக்களும் மறந்து போயிடணும். இன்றைக்கு வந்து ஒரு அரசியல்வாதி என்றாலும் ஒரு கிழமையில சனம் மறந்து போயிடும். அப்போ அதை யோசிச்ச என்னவோ அவர்கள் வர்றார்கள். ஆனால் அவர்கள் கடப்பாருடையவர்கள். அவர்கள்லாம் சொல்றார்கள், அபிவிருத்தியை பற்றி பேசுகிறார்கள், மக்களின் தொழில் வாய்ப்பை பற்றி எல்லாம் உரத்து தேர்தல் மேடையில் எல்லாம் கதைச்சவர்கள் இங்கே தொழிலாளர்கள் போராட்டத்தில் அவர்களும் வந்து உதவி. ஏனென்றால் இதில் நானுமோ நான் சார்ந்த கட்சியுமோ அல்லது இந்த தொழிலாளர்கள் மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து சமூகமாக எல்லா அரசியல் தரப்புகளும் சேர்ந்து இந்த போராட்டத்துக்கு பின்னணியில நின்றால் இது வெற்றியை உடனடியாக அடையலாம். நான் இப்பயும் சொல்றேன், எல்லா அரசியல் தரப்புகளும் இது எங்கள் சொந்த மக்களுக்கான பிரச்சனை, பொது பிரச்சனை. இந்த உப்பளத்தை அபிவிருத்தி செய்து ஆயிரக்கணக்கான எதிர்காலத்தில் ஆயிரக்கணக்கான வாழ்வாதாரத்துக்காக தொழில் வாய்ப்புக்காக ஏங்கி நிற்கும் இளம் தலைமுறையருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது இந்த அரசியல் எல்லா அதிகாரத்தில் உள்ளவரும் அரசியல் செய்பவர்களுடைய பொறுப்பு. எல்லாரும் இதுக்காக குரல் கொடுக்கணும். குரல் கொடுத்து இவர்களின் கோரிக்கையை வென்றெடுத்து ஒரு நல்ல எதிர்காலத்தை தமிழ் மக்களுக்கு எதிர்கால இளைஞர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் என்று தான் நான் கேட்கிறேன். நன்றி.